ஒன்றிணைப்பு அப்படிங்கிற பேச்சு, ஏன்னா இந்த அளவுக்கு edappadi palanisamy ஒரு பக்கம் கடுமையா அசிங்கப்படுத்தி பேசினாரு, கேவலப்படுத்திட்டாரு. இன்னும் அந்த ஒருங்கிணைப்பு அப்படிங்கிறது சாத்தியப்படுமா? அந்த
சார் ஒருங்கிணைப்புன்னு சாத்தியமா? ஒன்றும் வேண்டாம். அண்ணன் ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பாளர் 2026 வரைக்கும் தேர்தல் கமிஷன் உங்ககிட்ட தான் இருக்குது. நீ நாளைக்கே அண்ணன் ஓபிஎஸ் அண்ணன் கையில் தேர்தல் கமிஷனை விசாரிக்க சொல்லி 2026 வரைக்கும் அண்ணன் ஓபிஎஸ் தான் வந்து ஒருங்கிணைப்பாளர்னு சொல்ல சொல்லு. கட்சி ஒருங்கிணைச்சிட்டு போகுது சார். நீங்கள் ஏன் சார் கும்பிடுறீங்க edappadi palaniswami பின்னாடி? கொடியும் சின்னத்தையும் கையில் கொடு, ஒருங்கிணைதான் பாரு. அவ்வளோ பேரும் ஒருங்கிணைவான். edappadi எங்கே இருக்காருன்னு காணாமல் போயிடுவாப்புல. edappadi கூடால இருக்க 4 பேரும் ஓட்டில் நிற்பானோ, அவரையும் அரவணைப்பார் அண்ணன் ஓபிஎஸ் அவர். இது தெரியாதா Amitshahக்கு? இந்த விதியை மாற்றி சதி பண்ணனால தானே நாங்கள் போராடுறோம். நீ உண்மையான பெட்டி வச்சு அதிமுக தொண்டன்ட்ட ஓட்டு வாங்கிப்பாரு. உண்மையான உறுப்பினர் கார்டு, அம்மா காலத்தில் இருக்க உறுப்பினர் கார்டை பயன்படுத்தி நீ தேர்தல் வச்சு நடத்திப்பாரு. 80% தொண்டர் யாருக்கு ஆதரவு கொடுக்கான்னு பாரு. அப்போ நீ அதிமுக பொதுச் செயலாளர் சொல்லு. போறவாசல் வழியாக வந்து நின்றுக்கிட்டு நான் தான் பொதுச் செயலாளர், நான் தான் பொதுச் செயலாளர் சொன்னால் யார் சார் ஒன்று ஏற்றுக்கிடுவான்?
ஆனா பாஜக ஒருங்கிணைப்பு பேசினா அந்த கிரவுண்ட் லெவலில் இருக்கிற தொண்டர்கள் ஒத்துக்க மாட்டாங்களா சார்?
யாருமே ஏற்றுடுவாங்க சார். அண்ணன் Sengottaiyan ஒரு 10 நாள் அவகாசம் கொடுத்தாரு. அவகாசம் முடிஞ்சோடனே அண்ணன் Sengottaiyan யாரை போய் பார்க்குறாரு? ஒன்று அண்ணன் ஓபிஎஸ் அண்ணனை பார்த்துருக்கணும், இல்லை திருமதி சசிகலா அம்மாவை பார்த்துருக்கணும், ஒரு ஒருங்கிணைக்கணும்னா, இல்லை அண்ணன் ttv dhinakaran பார்த்துருக்கணும். இதுதானே உண்டு. நேராக ஃப்ளைட் ஏறி Amitshah போய் பார்க்க போகிறாரு. எங்கள் முதலாளின்னு நல்ல முதலாளின்னு சொல்லிட்டு அங்கே போய் பார்த்தா எப்படி சார் அவரையும் நாங்கள் ஏற்றுக்கிடுவோம்? யார் சார் பாஜக? அதிமுகவை வந்து கபலீகரம் பண்ணுறதுக்கு வந்து அதிமுக இணைக்கிறேன் போகிறேன் நான் பார்க்குறேன்னு சொல்கிறதுக்கு பாஜக யார்? அவரே நோட்டாக்கு கீழே இருந்த கட்சி ஏதோ அண்ணாமலையால் இப்போ மோடி வரணும்னு சொல்லி ஒரு 10-15% ஓட்டை வாங்கினாங்க. அது நாங்கள்லாம் போட்ட ஓட்டம். அதிமுக தொண்டர்லாம் இந்த கட்சி ஒருங்கிணைஞ்சிடணும், edappadi palaniswami படுதோல்வி அடைஞ்சாதான் நாளைக்கு கட்சி மீண்டும் இணையும், ஜா ஜே போலன்னு நினச்சி ரெட்டை இலை சின்னம் எங்கள் வாக்குச்சாவடியில் இருந்தும் நாங்கள் தாமரைக்கு குத்துனோம். இன்னைக்கு அதே ரெட்டை இலையை வச்சுக்கிட்டு நீ திரும்பி தாமரைக்கு போடுச்சுன்னா போடுவோமா? ரெட்டை இலைக்கும் போட மாட்டோம். நல்லா புரிஞ்சிருங்க. அதை தேர்தலே புறங்கணிச்சிருவோம். அதான் அதிமுக தொண்டை வேலை. நல்லா புரிஞ்சிருங்க. அதுக்காக ரெட்டை இலைக்கு போட்டு திரும்பி edappadi palaniswamiயை வளர்த்து விட மாட்டாங்க. அந்த உண்மையான அதிமுக தொண்டை வேண்டாம்ப்பா, தேர்தலை புறங்கணிப்போம். ஆனால் திமுக ஈஸியாக வெளியில் வந்துட்டு போயிடுவான். நீ திமுகவை எதுக்குறேன் திமுகவை எதுக்குறேன்னு சும்மா வாயில தான் சொல்லி வடை சுட்டுட்டாலே நம்ம வழியை திமுக ஒரிஜினலாக நீங்கள் எதிர்த்துவிட முடியாது.